அனைவருக்கும் வணக்கம். கோவையில் வாசிப்பை ஒரு இயக்கமாக வளர்த்தெடுத்த விஜயா பதிப்பக நிறுவனர் அண்ணன் வேலாயுதம் அவர்களுக்கு தமிழ்நாட்டின் தலைநகரத்தில் ஒரு பாராட்டு விழா நடப்பதில் பல வகையான பொருத்தங்கள் உண்டு. ஒன்று, நண்பர் வெங்கடேஷ் சொன்னது போல கோவையை தங்கள் பூர்வீகமாக கொண்ட பலரும் இணைந்து இந்த சிறுவாணி அமைப்பை நிறுவி இந்த பாராட்டு விழாவை நடத்துகிறார்கள். இன்னொன்று, Chennai தமிழ்நாட்டின் தலைநகரமாக இருப்பது போலவே வாசிப்பு பழக்கத்தின் தலைநகரமாக கோவையை மாற்றிய பெருமை அண்ணன் வேலாயுதம் அவர்களுக்கு உண்டு. அடிப்படையில் அவர் ஒரு வாசகர். வாசகர் என்றால் தொடக்க காலத்தில் ஒரு சாதாரண மளிகை கடை வைத்திருந்த போது அந்த மளிகை கடைக்குள்ளேயே புத்தகங்களை வைத்து விற்பனை செய்ய தொடங்கி தன் புத்தக காதலை வெளிப்படுத்தியவர். அது மட்டுமல்ல, அந்த மளிகை கடையில் ஒரு வேடிக்கை நடக்கும். பொதுவாக பெரிய பெரிய எழுத்தாளர்களை எல்லாம் பார்க்க போகணும்னா அது ரொம்ப சிரமமான காரியம். பழைய புராணம் என்ன சொல்லுகிறது என்றால், சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக சிவபெருமான் பரவை நாச்சியார் வீட்டுக்கு தூது நடந்தாராம். அந்த வீட்டை தாண்டி உள்ளே போயிருக்கிறார் அவர். அதை கேள்விப்பட்டு காளமேக புலவன் சொன்னான், சிவபெருமானுடைய திருவடியை பார்க்க வேண்டும்னு திருமால் வராக அவதாரம் எடுத்தார். அவர் தலையை பார்க்கணும்னு பிரம்மா வந்து அன்னப்பறவையா போனார். இது ரெண்டும் வேண்டாத வேலை. பேசாம பரவை நாச்சியார் வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்து இருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே அடியும் முடியும் பார்த்துருக்கலாம்னார். இரவு திருவாரூரில் எந்தை பிரான் போன பறவை திருவாயில் படின்னு ஒரு வெண்பால சொன்னார். அதுபோல் அந்த காலத்தில் பார்ப்பதற்கே அரிதான எழுத்தாளர்களை எல்லாம் கோவை வாசிகள் எங்கே பார்த்தார்கள் என்றால் அண்ணன் வேலாயுதம் நடத்திய மளிகை கடை வாசலிலே பார்த்தார்கள். அவருடைய முத்துவிழா மலர்ல சிதம்பரநாதன் அவர்கள் எழுதுவார், அந்த மளிகை கடைக்கு போனால் அந்த பத்தடி வாசல்ல ஒரு ஓரமாக நாப்பார்த்த சாரதி உட்கார்ந்துருப்பாராம். இவருக்கு மளிகை கடையில் என்ன வேலை என்றால் அண்ணன் வேலாயுதம் அவர்களை பார்க்க வந்தார். ஒரு தீவிரமான வாசகர் அவர். கோவையில் கு அழகிரிசாமி வந்திருக்கிறார்னு கேள்விப்பட்டு நண்பர்களோடு நடந்து போய் அவரை பார்த்து பேசி அவர் கூட அளவலாவி வரக்கூடிய அளவிற்கு எல்லா எழுத்தாளர்களோடும் தொடர்பு கொண்டு ஒரு வாசகராக தொடங்கி வாசிப்பினுடைய இன்பத்தை முழுமையாக நுகர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று புத்தகத்தையே தன்னுடைய தொழிலாக மாற்றிக்கொண்டவர்தான் விஜயா பதிப்பகம் வேலாயுதம் அவர்கள். மதுரைக்கு பக்கத்திலே மேலூர் என்று ஒரு சிறு நகரம். அந்த நகரத்தை ஒட்டி உலகநாதபுரம் என்கிற சின்னஞ்சிறிய கிராமம். அவர் கண்ணதாசன் அவரை பற்றி எழுதினார் என்பதை தொகுப்பாளர் ரேகா சொன்னார்கள். அவருக்கும் கண்ணதாசனுக்கும் ஒரு பொருத்தம் என்னன்னா, ரெண்டு பேருமே எட்டாம் கிளாஸ் தான் படித்தாங்க. கண்ணதாசன் சொன்னார், எட்டாம் வகுப்பு வரை எட்டத்தான் என் பெற்றோர் விட்டார், பின் என்னை ஏழ்மையிலே விட்டார் என்று சொன்னதைப் போல வாழ்வினுடைய அந்த கடுமையான சூழலில் வெவ்வேறு இடங்களிலே மாறி மாறி கோவையில் வந்து இவர் கால் கொண்டார். இன்னொன்று, கோவையை ஒரு இலக்கிய நகரமாக மாற்றிய பெருமை விஜயா பதிப்பகத்துக்கு உண்டு. நீங்கள் க அப்போதெல்லாம் ஒரு முழு நாள் கடையில் இருப்பார், இப்போல்லாம் அரை நாள் தான் வர்றாரு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க சிறந்த எழுத்தாளர்கள், கவிஞர்கள் அங்கே இருந்து கொண்டே இருப்பார்கள். யாராவது மாலை நேரத்தில் போனால் உத்தரவாதமாக ஒரு நாலு எழுத்தாளர்களை பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இரண்டு இருவேறு எல்லைகளில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அங்கு இருப்பார்கள். ஒரு பக்கம் தீவிரமான எழுத்துக்களை எழுதக்கூடியவர்கள் கலாப்ரியா போன்றவர்கள் இந்த பக்கம் இருப்பார்கள். வெகுமக்களுக்காக எழுதக்கூடிய ராஜேஷ்குமார் போன்றவர்களும் அங்கே இருப்பார்கள். நீங்க யாரை வேணாலும் அங்கே சந்திக்கலாம். அது ஒரு ஆச்சரியமான விஷயம். அது மட்டுமல்ல, அவர் எப் அவருடைய கண்கள் எப்போதும் இளைஞர்களை தேடிக்கொண்டே இருக்கும். கோவையில் வானம்பாடி இயக்கத்துக்கு பிறகு இலக்கியத்தை முன்னெடுத்ததில் இளைஞர்களுக்கு பெரிய பங்கு உண்டு. ஒரு மூன்று நான்கு இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கவியரங்கம் நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அப்போ ஆளுக்கு ஒரு அஞ்சு ரூபா போட்டு கவியரங்கம் நடத்துறது. அரங்க வாடகை பத்து ரூபா, அழைப்பிதழ் அச்சடிப்பதற்கு ஒரு ஆறு அல்லது ஏழு ரூபாய், தேநீர் செலவு ஒரு ஆறு ஏழு ரூபாய். எத்தனை பேருக்கு? ஐம்பது அறுபது பேருக்கு. இதில் வந்து ஒருத்தர் கவியரங்கத்துக்கு தலைமை தாங்கினார். கவியரங்கத்துக்கு தலைமை தாங்குகிற அவர் ஒரு வேளாண் பல்கலைக்கழகத்தில் மாணவர், நான் பள்ளி மாணவன். என் கூட இருந்த இன்னொரு அரசு பரமேஸ்வரன் வித்யாலய மாணவர், இன்னொருவர் சட்டக்கல்லூரி மாணவர். நாங்கள்லாம் அஞ்சு அஞ்சு ரூபா போட்டோம். அந்த வேளாண் கல்லூரி மாணவர் பத்து ரூபா போட்டார். அவர் தான் இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள். அவர் தலைமைக்காக பத்து ரூபா போடல, எங்க அவர்கிட்ட அதிகம் இருந்ததுனால கொடுத்தார் அவர்.
அதில் அதெல்லாம் ஒரு காலம். அந்த அந்த இலக்கிய தளத்துக்கு ஒரு நிழல் கொடுத்தவர் அண்ணன் வேலாயுதம் அவர்கள். இப்போ இன்னைக்கு ஊருக்கு ஊர் புத்தக கண்காட்சியெலாம் நடக்குது. எழுபதுகளின் இறுதியில் முதல் முதலில் ஒரு வாரம் பத்து நாள் வாசகர் திருவிழா என்று தமிழகத்தில் தொடங்கி வைத்ததே வேலாயுதம் அவர்கள் தான். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் இருப்பாங்க. ஜெயகாந்தனிலிருந்து கீராவிலிருந்து எல்லா எழுத்தாளர்களையும் அங்கே நீங்கள் பார்க்கலாம். வாசகர் திருவிழா என்ற பெயரை முதல் முதலில் அவர் தான் கொடுத்தார். அதை அப்படி நீங்கள் வரிசையை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவர் வெறும் பதிப்பாளராக இல்லாமல் படிக்கிற பழக்கத்தை உருவாக்க வேண்டும் என்பதில் அவருக்கு ஒரு பெரிய நாட்டம் இருந்தது. அவர் மளிகை கடை நடத்துனதுக்கும் புத்தக கடை நடத்துவதற்கும் ஒரு அடிப்படையான ஒற்றுமை ஒன்றை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் என்ன பண்ணுவாரா, மளிகை கடை நடத்துகிற போது நிறைய பேர் வருவாங்க கடைக்கு. வருகிற போது அவங்கள பார்த்துட்டு ஒரு பொருள் எடுத்து வைப்பாராம். அவங்க கரெக்டாக தான் வாங்க வந்திருப்பாங்க. இப்போ ஒரு ஹார்லிக்ஸ் டப்பா எடுத்து வைக்கிறாருன்னு வச்சுங்களேன், கரெக்டாக தான் அவங்க வாங்க வந்திருப்பாங்களா. அது எப்படி தெரியும்னா, அவர் அவங்கள பார்த்ததும் இவங்க ஹார்லிக்ஸ் டப்பா வாங்கிட்டு போய் ஒன்றரை மாதம் ஆச்சு, அநேகமாக அதுக்கு தான் வந்திருப்பாங்க அப்படின்னு எடுத்து வைப்பாராம். இதே பழக்கம் அவருக்கு புத்தகத்திலையும் உண்டு. இப்போ நான் போறேன்னா எனக்கு என்ன புத்தகங்கள் பிடிக்கும், லட்சுமி இந்த புத்தகம் வந்துருக்குது முத்தையாக எடுத்து கொடு அப்படிம்பார். மிகச்சரியாக என்னுடைய தேர்வாக அது இருக்கும். அப்படி வருகிற வாசகர்களுடைய தேர்வு என்ன என்று தெரிந்து அந்த புத்தகங்களை பரிந்துரை செய்யக்கூடியவர் அவர். வாசகர் நான் சும்மா ஒரு மேலோட்டமான சொல்லால் சொன்னேன், வெறித்தனமான வாசகர். ஒரு அறுநூறு பக்க நாவல் எடுத்தாருன்னா ஒன்றரை நாளில் முடிச்சிட்டு இரவு அந்த எழுத்தாளரை அழைத்து அரை மணி நேரமாவது அதை பற்றி பேசுவார். அவர் சக பதிப்பாளர்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த பதிப்பாளர் என்ற இவர் கவிதா சொக்கலிங்க அண்ணன் என்று சொன்னார், வேலாயுத அண்ணன் ஃபோன் பண்ணாங்கன்னா புதுசாக என்ன புஸ்தகம் போட்டீங்கன்னு கேட்க மாட்டார், என்ன புஸ்தகம் படிச்சீங்கன்னு தான் கேட்பாரும்பார். பதிப்பாளர்கள் தங்கள் படைப்புகளை வாசிக்க வேண்டும் என்பதில் அவருக்கு ஒரு தீவிரமான பிடிவாதம் உண்டு. அப்புறம் அந்த புத்தகங்களை படித்து விட்டு தமிழ்நாட்டில் அவர் ஒரு பழக்கம் வச்சிருக்கிறார். எந்த எழுத்தாளர் சாகித்ய அகாதமி விருது வாங்கினாலும் முதல் பாராட்டு விழா கோவையில் தான் நடக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தொடர்ந்து உறுதியாக இருக்கிறார். அதை தொடர்ந்து நடத்தி கொண்டும் இருக்கிறார். அதனால் கோவை இப்பொழுது என்னாகிவிட்டது என்றால், பெரிய பெரிய இலக்கிய விருதுகளை உருவாக்கக்கூடிய புரவலர்கள் அதை விஜயா பதிப்பகத்தின் சார்பாக வழங்குகிறார். எழுத்தாளர்களுக்கு, மொழிபெயர்ப்பாளருக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சம் ரூபாய் விருது. அடுத்த மாதம் எழுத்தாளர் கி ராஜநாராயணனுக்கு பெயரால் சு வேணுகோபால் என்கிற எழுத்தாளருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் விருது.
இப்போ சக்தி மசாலா, நம்ம விஷ்ணு கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பல பெரியவர்கள் உருவாக்குகிற விருதை விஜயா பதிப்பகம் உருவாக்கி அவர்களோடு இணைந்து வழங்குகிறது என்றால், புரவலர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் இணைப்பு பாலமாக விஜயா பதிப்பகத்தை உருவாக்கிய பெருமை அண்ணன் வேலாயுதம் அவர்களுக்கு உண்டு. இதில் இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா, நான் நேற்று என்னுடைய முகநூலில் ஒரு செய்தியை பதிவு செய்திருந்தேன். அண்ணன் வேலாயுதம் அவர்களுக்கு இது பொருத்தமாக இருக்கிறது என்பதால் இங்கே நான் சொல்லுகிறேன். நம்முடைய உவேசா நூல் நிலையத்திலிருந்து ஒரு புத்தகம் வந்திருக்கிறது, உவேசாவினுடைய கடித கருவூலம். அவருக்கு வந்த மூவாயிரத்துக்கும் அதிகமான கடிதங்களிலிருந்து சிலவற்றை தொகுத்து ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறார்கள். பல பேர் எழுதியிருக்கிறார்கள். ஜி யு போப் எழுதியிருக்கிறார், தியாகராச செட்டியார் எழுதியிருக்கிறார், பல கவிஞ கவிராயர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் உவேசாவுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாலைந்து வரிதான். மகாகணம் பொருந்திய மகாஸ்ரீ ஐயா அவர்கள் சமூகத்துக்கு மாயவரம் தெற்கு வீதியில் இருக்கும் காவேரி அம்மாள் எழுதி கொண்டது. அநேக நமஸ்காரம். இப்பவும் இவ்விடம் சேமம் அவ்விடம் சேமத்தை கேட்க மிகுந்த ஆசை உள்ளவளாய் இருக்கிறேன். அப்பவும் எனக்கு செலவுக்கு முடையாயிருப்பதால் தாங்கள் தயவு செய்து எனக்கு ஏதாவது கொஞ்சம் பணம் அனுப்பினால் நலமாயிருக்கும். ஆதலால் என் பேரில் கிருபை செய்து பணம் அனுப்ப கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அப்பா இருந்தது போல எப்படி நடந்ததோ அதுபோல் தாங்கள் நடத்த வேண்டியது என் விலாசம் என்று சொல்லி போட்டிருக்கிறார். இந்த காவேரி அம்மாள் உவேசாவுக்கு கடிதம் எழுதிய இந்த அம்மையார் யார் என்றால், உவேசாவுடைய குருநாதர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய மனைவி என்கிறார். இந்த அடிக்குறிப்பாக நாம் பார்க்கிறோம். இதை நான் ஏன் இந்த மேடையில் சொல்லுகிறேன் என்றால், பதிப்புத்துறையில் அண்ணன் வேலாயுதம் அவர்கள் இயங்குவதற்கு முக்கியமான ஆதர்சம் அவருக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா சக்தி வை கோவிந்தன். அவரை அவரை நேரில் பார்த்து பழகினதை விடவும் அவரை ஒரு துரோணராகவும் இவர் தன்னை ஏகலைவராகவும் வரித்து கொண்டு வளர்ந்ததுதான் அதிகம். இவர் கேள்விப்படுகிறார், சக்தி வை கோவிந்தன் மறைவுக்கு பிறகு அவருடைய மனைவி சமையல் வேலை செய்து பிழைக்கிறார், அவர் மகன் காதுகள் கேட்காத நிலையில் அவருடைய குடும்பம் சிரமத்தில் இருக்கிறதுன்னு சொன்னதும் அதை ஆனந்த விகடனிலே தொடர்ந்து எழுதி வந்த ஜே வி நாதன் என்ற எழுத்தாளரிடத்திலே வேலாயுதம் அவர்கள் சொல்லி வருத்தப்பட்டிருக்கிறார். இவர் முதல்ல கொஞ்சம் பண உதவி செய்திருக்கிறார். உடனே ஆனந்த விகடன் ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அப்ப இருந்து ஆசிரியர் பாலு அறிவித்து இன்னும் சில பேர் கொடுத்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை நிதி திரட்டுகிறார்.
ஜேவி நாதன் என்ன செய்கிறார்? இந்த நூல்களை அரசுடைமையாக்குவதன் மூலம் ஐந்து லட்சம் ரூபாய் கிடைக்குமே, அவருக்கு கிடைக்குமா ஐந்து லட்சம்ங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதுகிறார். தமிழ்நாட்டின் அப்போதைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் அந்த ஐந்து லட்சத்தை அந்த ஆண்டுதான் ஆறு லட்சமாக உயர்த்தி இருக்கிறார். இந்த முயற்சிகளின் காரணமாக சக்தி வை கோவிந்தன் குடும்பத்திற்கு ஆறு லட்சம் ரூபாய் பணம் போய் சேர்ந்திருக்கிறது. அதை முன்னெடுத்தவர் அண்ணன் வேலாயுதம் அவர்கள். அது மட்டுமல்ல, அந்த குழந்தைகளுடைய படிப்பு செலவு உட்பட அவர்கள் குடும்பத்திற்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் அனுப்புகிற பொறுப்பை அண்ணன் சிவகுமார் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர் மகனுடைய அறக்கட்டளை மூலமாக அந்த குழந்தைகள் படிப்புக்கும் உரிய உதவி செய்யப்பட்டதென்றால், தான் பெரிதும் ஆதர்சமாக மதித்தவர்கள் வாழ்வை உயர்த்துவதற்கு அண்ணன் வேலாயுதம் எடுத்த முயற்சியை நான் உவேசாவின் இந்த கடிதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். அப்ப யாரால் நாம் இந்த துறைக்கு வந்தோமோ, யாரை முன்னத்தியராக கொண்டு வந்தோமோ அவர்களை மதிப்பது, அவர்கள் குடும்பத்தினுடைய துயர் துடைப்பது என்பதையெல்லாம் தன் கடமையாக கருதி செயல்படக்கூடியவர் தான் அண்ணன் வேலாயுதம் அவர்கள். அவர் ஒரு ஏட்டு கையெழுத்து பிரதி யார் போய் ஒரு புது இளைஞன் கொடுத்தாலும் கூட அதை வாசித்து பார்த்து விட்டு அந்த நூலை எடை போட்டு விடுவார். அதை யார்கிட்ட கொடுத்து முன்னுரை வாங்கணும்னு அவருக்கு தெரியும், அவரிடம் வாங்குவார். அதை வெளியிட்டால் சரியாக வருமானு அவருக்கு தெரியும். இவ்வளவையும் ஒரு தனி மனிதராக இருந்து அந்த பதிப்புத்துறையினுடைய நுட்பங்களை உணர்ந்தவராக அவர் திகழ்கிறார். இலக்கியத்தை கோவையில் உயர்த்தி பிடிக்க இன்றைக்கு எத்தனையோ அமைப்புகள் உள்ளன. அப்போல்லாம் ஒரு ஸ்கூட்டரில் போயிட்டு இவர் பாட்டுக்கு நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டே இருப்பார். நான் ஒரு வேடிக்கை ஒரு உதாரணம் சொல்கிறேன். அவருக்கு எல்லா வட்டத்திலும் எப்படி தொடர்பு இருந்ததுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு நூல் வெளியீட்டு விழா, முழு நாள் வாசகர் விழா. அதுக்கு சில எழுத்தாளர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அந்த எழுத்தாளர்கள்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு அவர் காலை உணவு கொடுத்து உபசரிக்கிறார். காலை உணவுக்கு எழுத்தாளர்களை அழைத்த காரணத்தால் இவரே விழாவுக்கு வர்றது கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. ஒன்றும் இல்லை, பத்து மணி விழாவுக்கு இவரும் இவர் புதல்வர் சிதம்பரமும் பத்தே கால் மணிக்கு வருகிறார்கள். அந்த விழாவை தொடங்கி வைக்க வேண்டிய மாநகராட்சி மேயர், மாநகராட்சி ஆணையர் இரண்டு பேரும் அவரோட விழானா சரியா நடக்குமேன்னு பத்து மணிக்கே வந்துட்டாங்க. ஆனால் இவங்க யாரும் வரல. இவர்கள் அரங்குக்கு வந்த பிறகுதான் தெரிந்தது அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு யாரும் இல்லைன்னு திரும்பி போயிட்டாங்க. இவர் இது மாதிரி ஆழ்த்திக்காம அவர் பாட்டுக்கு இருந்தார். என்ன ஆச்சரியம்னா, அது தொடக்க விழா, மாலை நிறைவு விழா மேடையில் மேயரும் இருந்தார், மாநகராட்சி ஆணையரும் இருந்தார்.
அவங்க இதை தப்பாக எடுத்துக்கல, ஏன்னா அவரோட அவ்வளோ நெருங்கி பழகி அவர் வேலை ஐயா செஞ்சாருன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும், மாமன் காலையில் போகலையா மாலையில் போவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு அவர் தன்னுடைய உறவுகளை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். அவரிடம் எழுத்தாளர்கள் புத்தகம் எழுதி கொடுத்து ராயல்டி பெறுவது, ஒரு காப்புரிமை பெறுவதோடு நிற்பதில்லை. அவர்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் இவர் தான் முன்னிருந்து செய்வார். ஒரு மருத்துவ செலவு வருதா, அவங்க வந்து ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறாங்களா, அதற்கு ஒரு முன்பணம் கொடுத்து ஊக்கம் கொடுத்து அவர் வாழ்க்கைக்கு ஒரு வடிவம் கொடுப்பதில் மிகுந்த அக்கறை காட்டக்கூடியவராக இருக்கிறார். எல்லாவற்றை விட வாசகர்களை தனிப்பட்ட முறையில் அறிந்து வைத்திருப்பார். அவர் கடையில் ரொம்ப ஒரு நுட்பமான விஷயம், புஸ்த விஜயா பதிப்பகத்துக்குள்ள நீங்கள் உள்ளே போனீங்கன்னா, இப்போ புதுசாக வந்து ரெண்டு மூணு பேர் தான் மாற்றி செய்கிறாங்க. பொதுவாக அங்கே இருக்கிற நீண்ட கால பணியாளர்கள் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா வாங்க அப்படின்ட்டு விட்டுருவாங்க. உள்ளே வந்தது என்ன வேணும்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருப்பார். ஏன்னா புஸ்தக கடையில் அவங்க பார்த்து செலக்ட் பண்ணணும். இன்னது வேணும், கால் கிலோ துவரம்பருப்பு கொடுன்னு கேட்க இது மளிகை கடை இல்லை, அல்லது இந்த ரெடிமேட் ட்ரெஸ் கொடுக்க ஜவுளி கடை இல்லை. புத்தகத்தை பார்த்து உணர்ந்து ஸ்பரிசித்து அவர்கள் வாங்க வேண்டும், அதற்கான ஸ்பேஸ் நீங்கள் கொடுக்கணும்னு தன் பணியாளர்களை ஒழுங்குபடுத்தி அவர்களுக்கு விற்பனைத்துறையிலேயும் ஒரு வழிகாட்டுதலை எல்லாம் அவர் தந்திருக்கிறார். இப்படி பல்வேறு நிலைகளில் ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய அண்ணன் வேலாயுதம் அவர்களுக்கு நண்பர் வெங்கடேஷ் அவர்கள் இந்த அருமையான முன்னெடுப்பை செய்திருக்கிறார். அவர் சொன்னாருங்க, சிறுவாணி அமைப்பை நாங்கள் பொதுமக்களுக்கான அமைப்பாக கொண்டு போக விரும்புகிறோம், கோவையில் ஒரு சாதனையாளரை பாராட்டணும் அப்படின்னார். கோவை தொழிலதிபர்களும் கல்வியாளர்களும் நிரம்பி கிடக்கிற ஒரு பூமி, அவர்கள் எல்லோரும் பாராட்டத்தக்கவர்கள். ஆனால் அதிகம் பேர் கண்களில் படாத ஒருவரை நீங்கள் பாராட்ட வேண்டும் என்றால் அண்ணன் வேலாயுதம் அவர்களுக்கு இந்த பாராட்டு விழாவை நீங்கள் எடுக்கலாம் என்று நான் பரிந்துரை செய்தேன். அதை மகிழ்ச்சியோடு ஏற்று செய்ததற்காக சிறுவாணி அமைப்புக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் வேலாயுதம் அவர்கள் அவருடைய புதல்வரும் அதே துறையிலே இரண்டாவது புதல்வரும் ஈடுபட்டிருக்கிறார். அப்படி அந்த குடும்பம் தொடர்ந்து நூலுலகம் தழைப்பதற்கு தங்கள் நல்லாதரவை வழங்க எல்லாம் வல்ல இறையருள் துணை நிற்க வேண்டும் என்று வேண்டி அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.